ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய ஸ்டைல்லாம் வந்து கடலைக்கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து இடியாப்பம், ஆப்பம், பூரி, புரோட்டா, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நைட்டே வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன், கருப்பு சுண்டல் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் வச்சு இறக்கிக்கலாம். ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னவங்க, காலேஜுக்கு அனுப்புனாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் என்ன டிஃபன் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதையே மதியத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த கடலைக்கறி உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா பல்லாரி வெங்காயமும் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், தக்காளி, பச்சை மிளகா, தேங்காய் எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் வந்து உரித்து தண்ணியில் வந்து சேர்த்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிடுவோம். வெங்காயம் தக்காளி கழுவும் போது நல்லா அகலமான பாத்திரத்தில் கழுவுனீங்க அப்படின்னு சொன்னால் தான் நல்லா சுத்தமாகும். நீங்கள் வந்து கொஞ்சம் சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சு கழுவுனீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து சுத்தமாகாது. பல்லாரி வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கும் சாம்பார் வெங்காயம் வந்து வதக்கி அரைக்கிறதுக்கும் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்கூல் பிள்ளைகளை கிளப்பும்போது நம்ம வந்து ஹெல்த்தியான ஃபுட் வீட்டிலேருந்து ரெடி பண்ணி கொடுக்குறது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக, சாம்பார் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பிள்ளைங்களுக்கு வந்து சும்மா வெங்காயம் வந்து நறுக்கி கட் பண்ணி போட்டு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கூட சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வதக்கி அரைச்சி பேஸ்ட்டாக கொடுக்கும்போது அவங்களுக்கு சாப்பாடு உணவோடு போகும்போது அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். பல்லாரி வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்காண்டி கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சாப்பாடு கொடுக்கும்போது நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது நல்லா சுண்டல் ஐட்டங்கள், பழங்கள், அப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ், இந்த ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கொடுக்கும்போது நட்ஸ் இதில் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா காலையில் வந்து பிள்ளைங்க டிஃபனை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் செய்ய விட்றாதீங்க. இப்போ வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாச்சி, ஸ்டார் அனாசி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அப்புறம் நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா லைட்டாக, அதாவது ரொம்ப பொன்னிறம் வர வேணாம், லைட்டாக கண்ணாடி பதத்தில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிடுவோம். அந்த தேங்காயும் வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் தேங்காய் நல்லாவே வதங்கி வரட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மற்ற ஐட்டங்களை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து நான் வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்க்கலை. நீங்கள் வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்க்குறாங்க இந்த வெங்காயம் சேர்க்கும்போது சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு குழம்பு மிளகாய் பொடி சேர்க்குறேன். இப்போ நான் வந்து வதக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அதனால அதை சேர்த்துக்கிருவேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த வெங்காயத்தோடு வதக்கும் போதே இஞ்சி வெள்ளைப்பூடு ஒரு ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து குழம்பு மிளகா பொடி, இது வந்து நம்ம வீட்டிலே அரைக்கிற குழம்பு மிளகா பொடி. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்புன்னு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா ஒரு சுத்தமான கனமான அடிப்பாத்திரம் வச்சுக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண் பாத்திரம், நம்ம புதுசாக வாங்கின மண் பாத்திரம் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. மண் பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கழுவி நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு நீங்கள் அடுப்பில் வச்சுருங்க. அதை ரொம்ப சூடு ஏற விடாமல் எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து நான் வந்து பல்லாரி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிச்சிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் சொன்னாங்க மண் பாத்திரம் வந்து வைக்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்குமா அப்படின்னாங்க. ஸோ பயம்லாம் வேண்டாம். ஏன்னா நீங்கள் கழுவிட்டு அதை தண்ணி வத்துற அளவுக்கு நீங்கள் அடுப்பை சூடு பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் வெடிக்கும். நீங்கள் வந்து நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு நீங்கள் அடுப்பில் வச்சிங்க அப்படின்னா அது வெடிக்காது. உடனே நீங்கள் எண்ணெய் ஊற்றிருங்க, அப்போ வந்து வெடிக்காமல் இருக்கும். இப்போ வந்து பல்லாரி வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்க தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இடியாப்பத்துக்கு மாவு எடுத்துக்கலாம். இடியாப்பத்துக்கு மாவு வந்து நம்ம வீட்டிலே வந்து அரிசி கழுவி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் மிஷினில் திரிச்சிட்டு வந்து வைக்கிறது தான் நம்மளுடைய இடியாப்ப மாவு. நான் எடுக்கிற என்னோடய ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா காப்படி ஒரு 3 கிலோ வந்து பச்சை அரிசி, 3 கிலோ இட்லி அரிசி, குண்டு அரிசி இருக்கு பாருங்க, 3 இது சேர்த்து 6 கிலோ அல்லது 8 கிலோ அரைச்சி வச்சுக்கிருவேன். இப்போ நான் வந்து இதில் வந்து வாரியாக 5 கிலோ பிடிக்கும். இந்த அளவு மட்டும் அரைச்சிருக்கேன். மாவு எடுக்கும்போது சிந்துச்சு அப்படின்னு சொன்னால் கையோட கையோட அந்த இடத்த வந்து தொடச்சி விட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், க்ளீன் பண்ணுற வேலை வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நல்லா ஹாட் வாட்டர், எவ்வளோ சூடாக தண்ணி ஊற்ற முடியுமோ அவ்வளோ சூடாக, அதாவது ஓரளவுக்கு 75% வந்து அந்த ஹீட் வேணும் நமக்கு வந்து. ஸோ அந்த அளவுக்கு வச்சு ஒரு மத்து வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து எப்போவுமே இடியாப்ப மாவு வந்து கையில் பிணையிறத விட எனக்கு மத்தில் பிணைஞ்சி பழகி போச்சு. இப்போ வந்து நல்லா மத்து வச்சு நான் வந்து பாருங்கள் உருட்டி கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரிக்கு கொண்டு வந்துடணும். ஃபைனலாக நல்லா செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் ஊற்றும் போது வேறு கடலெண்ணெய் எதுவும் ஊற்றிடாதீங்க. நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டுக்குமே இந்த இடியாப்பம் நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். இப்போ வந்து மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. நல்லா சுடுதண்ணியிலே பிணையும் போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரிக்கே இருந்துடும். இப்போ மாவு ஆறட்டும், அப்படியே வச்சுருவோம். அதுக்குன்னு இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பல்லாரி வெங்காயமும் தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு. அதை போல் நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த இதையும் நம்ம வந்து அரைச்சிட்டு அந்த மசாலாவும் அரைச்சாச்சு. அது போக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்மளுடைய மசாலா வந்து வதக்கி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல வாசமாக கமகமன்னு இருக்கும். உங்களுக்கு உரலில் ஆட்டி செய்ய நேரம் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் வதக்கினதெல்லாம் உரலில் போட்டு நீங்கள் வந்து ஆட்டி நீங்கள் அந்த மசாலா எடுத்து செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுடைய மசாலாவும் அரைச்ச குக்கு மிக்சியில் ஒரு அரைச்ச தண்ணி மட்டும் ஊற்றிருக்கோம். இப்போ இது ஒரு கொதி வரும்போது நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து நான் இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஃபுல்லாக வச்சுக்கலாம். மசாலாலாம் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கடலைக்கறியை இப்போ சேர்த்துக்கலாம். கடலைக்கறியை சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்ருங்க. இந்த கடலையும் கடலையில் வேக வச்ச தண்ணியும் சேர்த்து வந்து கடலைக்கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வதக்கி அரைச்ச அந்த மசாலா வந்து அதுவும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடியாப்ப உரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த இடியாப்ப உரலில் வந்து இடியாப்பம் புழிஞ்சு சாப்பிடும்போது அந்த மதுரை மல்லிகைப்பூ இடியாப்பம்னு சொல்லுவோம் பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே டவுனுக்குள்ளே போனோம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ நாங்கள் இருக்கிற மெயின் டவுனில் தான் இருக்கோம். பட் தெற்காவது சைடு ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து இந்த மாதிரி லேஸ் இடியாப்பம் செய்வாங்க. ஸோ அந்த டேஸ்ட் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மரக்கட்டை இதில் தான் நல்லா வரும். என்கிட்ட பித்தாளை, இண்டாலியம், அப்புறம் இந்த துப்பாக்கி மாடல் சில்வர் எல்லாத்துலையும் இருக்குது. பட் ஆனால் இந்த மரக்கட்டையில் செய்கிற இடியாப்பம் வந்து அப்படியே ஒன்று சொன்னாப்புல சூப்பராக இருக்குது. இது இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே ஒன்று அம்மா, எங்கள் அம்மாவோட அம்மா எனக்கு வந்து கல்யாணம் பண்ண புதுசு கொடுத்தாங்க. அது தேக்கு. அதே இது இப்போ வாங்க போனால் 900 ரூபா சொன்னாங்க. இது நார்மல் கட்டை தான். இடியாப்பம் வேகிறக்குள்ளே நம்மளுடைய கடலைக்கறி ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு டிஃபன் கட்டும்போது இந்த கடலைக்கறியோட காலை டிஃபன் வந்து சப்பாத்தி அல்லது இடியாப்பம், ஆப்பம் எதுனாலும் செஞ்சு நீங்கள் கொடுத்துடலாம். இதே கடலைக்கறியோட தொட்டுக்கு வந்து 2 வெஞ்சனம் வச்சுட்டு ஏதாச்சும் எல்லா காயும் போட்டு ஒரு பெரட்டல் மாதிரி வச்சுட்டு மதியம் சாதம் வச்சு டிஃபன் கட்டி விட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் செம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு சும்மா சொல்ல வேணால், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இடியாப்பத்துக்கு அருமையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. என்னோடய ஸ்டைலில் கடலைக்கறியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வித்தியாசமான சாப்பாடு, மதுரை ஸ்டைல் உணவுகள் எல்லாமே பார்க்கலாம். இந்த கடலைக்கறி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மதியம் எங்கேயாச்சும் ட்ராவல் போனால் கூட நீங்கள் வந்து இது வந்து கட்டிட்டு போகலாம். நல்லா கெட்டு போகாது. ஏன்னா நம்ம தேங்காயெல்லாம் நல்லா வதக்கிட்டோம். வதக்கி அரைக்கிற பொருள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. உங்களில் எத்தனை பேருக்கு இடியாப்பமும் கடலைக்கறியும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் திருமதி நாச்சியார் இல்லம்ன்ற இன்ஸ்டாகிராம்லையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் எல்லாமே அதுலேயும் போடுவோம். வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நாளைக்கு பாய்.